வந்து ட்ரிபிள் ஆர் என்டர்பிரைசஸ்ல டிவியோட ரேட்டு வெறும் 2950 இருந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு காம்போ சொல்ல போறேன். அது என்ன காம்போன்னு பாத்தீங்கன்னா 24 இன்ச்சஸ் டிரான்ஸ்மார்ட் டிவி, ஒரு பிராண்டட் மிக்சி, ஒரு பிராண்டட் 5.1 ஹோம் தியேட்டர், இது கூட பாத்தீங்கன்னா டிவிக்கான ஒரு ஸ்டெபிளைசர், செவுத்துல மாற்ற ஸ்டாண்டு, இது எல்லாமே சேர்த்து நம்ம ட்ரிபிள் ஆர் என்டர்பிரைசஸ்ல வெறும் 9,999 ரூபாய்க்கு இந்த எல்லா பொருளும் நீங்க சேர்த்து எடுத்துக்கலாம். இல்ல எனக்கு 24 வேணாம், எனக்கு 32 ஏதாவது கொஞ்சம் ஸ்மார்ட்ல வச்சு ஒரு காம்போ சொல்லுங்கன்னா இந்த காம்போ.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்திருக்கிறது திருச்சிராப்பள்ளி திருச்சி RRR enterprises தான் வந்திருக்கிறோம். Full details in description box இருக்குது. ஸோ வீடியோ ஃபுல்லாக சம்மர் ஆஃபர்ஸ். இந்த ஆஃபர்ஸ் நீங்கள் எங்கே போனாலுமே கிடைக்காதுங்க. ஸோ சூப்பரான ஆஃபர்ஸ். ஒரு டிவி எடுத்தால் எத்தனை பொருள் கொடுக்குறாங்கன்னு நீங்களே வந்து பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வாங்க, வீடியோக்குள்ளே அப்படியே போயிடலாம்.
Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம வந்திருக்கிறது பாத்தீங்கன்னா திருச்சி RRR enterprises வந்திருக்கிறோம். ட்ரிபிள் ஆர் enterprises இல்லைங்களா?
ஆமா
சோ சூப்பர். சோ என்ன ஆஃபர் நீங்க பாத்திருப்பீங்க, பின்னாடியே பேக்ரவுண்ட்ல டிவி தான் நம்ம பார்க்க போறோம். சோ சம்மர் ஆஃபர் ஏதோ கொடுத்துட்டு இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமாக்கா, ஆக்சுவலி வந்து நம்ம நிறைய ஆஃபர்ஸ் கொடுத்துருக்கோம். சம்மருக்குன்னு மட்டும் கிடையாது, நம்ம விண்டருக்கும் நிறைய ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கோம்.
சரிங்க,
எல்லா சீசனுக்குமே நம்ம ஆஃபர்ஸ் போய்கிட்டு தான் இருக்கு.
ஓகேம்மா.
நம்ம ஷாப்ல வந்து 365 நாள் ஆஃபர் தான், இதுக்கு தான் ஆஃபர்னு கிடையாது.
இதுக்குதான் ஆஃபர் இல்லைங்க, 365 நாளும் இருக்குது. சோ இந்த RRR enterprises பாத்தீங்கன்னா இந்த triple R enterprises Coimbatore, Chennai, Salem, இப்ப நம்ம திருச்சியில. ஸோ ஆஃபர் மேல ஆஃபரா நம்மளுக்கு போக போகுதுங்க. சொல்லுங்கம்மா, நம்மளுக்கு வந்து எப்படி டெலிவரி எல்லாம் என்ன அதெல்லாம் சொல்லுங்க.
ஆக்சுவலி எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம ட்ரிபிள் ஆர் enterprises மொத்தம் 4 ஊர்ல இருக்கு. அதாவது திருச்சி, சென்னை, கோயம்புத்தூர், சேலம் 4 ஊர்ல இருக்கு.
ஓகேம்மா,
நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு 9 வருஷமா ரன் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சரிம்மா,
திருச்சியில மட்டுமே நம்ம 9 வருஷமா இருக்கோம். அது இல்லாம சென்னை, சேலம் அங்கெல்லாமே நல்லா ரன் ஆகிக்கிட்டு இருக்கு. நம்மள்ட்ட ஆஃபர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா 19 இன்ச்சஸ்ல இருந்து 98 இன்ச்சஸ் வரைக்கும் நம்மள்ட்ட டிவி ஸ்டாக் எப்போதுமே அவைலபிள் இருக்கும். ஸோ இது மட்டும் இல்லாம நம்மள்ட்ட fridge, washing machine, air cooler, இந்த மாதிரி ஹோம் தியேட்டர்ஸ், ஹோம் அப்ளைன்சஸ் என்ன கேட்டாலுமே A to Z நம்மள்ட்ட டெலிவரி எடுத்துக்கலாம்.
ஓகேங்க.
ஸோ அது இல்லாம நம்ம இந்த 4 ஷாப்பை தான் வந்து வாங்கணுமானா கிடையாது. நீங்க அட்ரஸ் சொன்னீங்கன்னா உங்க அட்ரஸ் நாங்கள் 24 ஹவர்ஸ்ல உங்க கைக்கு பொருள் உங்க வீட்டு வாசலுக்கு வருமா நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துருவோம்.
அப்படியா?
ஸோ வீட்டுக்கே வந்துடும்.
Delivery charge
delivery charge என்ன ஒரு டிவிக்கு வந்து மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா 150 அந்த மாதிரி தான் வரும். டிவி சைஸை பொறுத்து மாறும்.
அவ்வளவுதான் வருமா? சரி, ஓகே,
ஸோ பேக்கேஜிங்கை பொறுத்து அந்த மாதிரி வெயிட்டை பொறுத்து தான் மாறும்.
ஓகேம்மா.
அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு டிவிக்கு இப்போ 32 எடுக்கிறீங்கன்னா 150 ரூபா தான் கொரியர் சார்ஜ் வரும், அவ்வளவுதான்.
ம்,
அதுக்கு மேல போறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ஓகே.
ஸோ நம்ம ஒரு ஒரு டிவியை பொறுத்து பேசிக் காம்போ இல்ல அதுலயே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான யூனிக் காம்போ
எனக்கு இப்போ ஒரு சந்தேகம். ஓகே, இந்த ஆஃபர்ஸ் எல்லாம் வந்து நம்மளுக்கு எல்லா பிரான்ச்லயுமே இருக்கிற இதான்.
சேம் தான். இப்ப நீங்க இந்த ஒரு வீடியோ நான் திருச்சி பிரான்ச்ல பாக்குறேன், இதே வீடியோ வந்து நான் கோயம்புத்தூர் பிரான்ச்ல போய் கேட்கிறேன்னா இதே ரேட்டுக்கு என் பேர் விமல், ஓகேவா?
சரி, ம்
இந்த விமல் தம்பி திருச்சி பிரான்ச்ல சொன்னாரு எனக்கு அந்த காம்போ வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கோயம்புத்தூர் பிரான்ச்ல போய் கேட்டீங்கன்னா தாராளமா இதே ரேட்டுக்கு இதே காம்போ நீங்க அங்க எடுத்துக்கலாம், இதே பிரைஸ் லிஸ்டோட.
ம் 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 ஓகே,
சோ ஒரு பாயிண்ட் கூட மாறாது, எல்லா பிரான்ச்சுமே நம்மளோடது ஒண்ணுதான்.
சூப்பர். ஸோ நம்ம வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாம போலாங்க. ஆஃபர் வந்து செமையான ஆஃபரா இருக்க போகுது. ஸோ வெயிட் பண்றதை விட என்னென்ன ஆஃபரோட என்னென்ன சைஸ்ல நம்ம எல்லாமே பாத்திரலாம்.
காமிச்சாரு.
வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். ஃபர்ஸ்ட் ஆஃபர் என்னன்னா
ஸோ அக்கா நிறைய ஆஃபர்ஸ் இருக்கு. நான் இப்போ வந்து நான் ஆஃபர் ரேட்டுக்கு டிவியோட ஒரிஜினல் ரேட்டை சொல்லிடுறேன். ஸோ வந்து பாத்தீங்கன்னா நம்மள்ட்ட வந்து ட்ரிபிள் ஆர் என்டர்பிரைசஸ்ல டிவியோட ரேட்டு வெறும் 2950ல இருந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
அவ்வளவுதான்.
2950ல இருந்து நீங்க இந்த 19 இன்ச்சஸ் எடுத்துக்கலாம். அதான் நம்ம வீட்டுக்கு வந்து நார்மலா அந்த சிசிடிவி பர்பஸ் இல்ல வந்து வயசானவங்க டிவி பாக்குறாங்க, அவங்களுக்கு ஒரு பேசிக்கா ஒரு டிவி தரணும் அப்படின்னோம்னா 2950 ரூபாய்க்கு தாராளமா நம்ம ட்ரிபிள் ஆர் என்டர்பிரைசஸ்ல டிவி இருக்கு, எடுத்துக்கலாம். இல்ல இதோட இன்னும் கொஞ்சம் பெருசா வேணா 24 இன்ச்சஸ் நான் ஸ்மார்ட் டிவி வெறும் 4799 ரூபாய்க்கு இந்த டிவி எடுத்துக்கலாம். சோ இதுல இதுவும் சேம் தான். நீங்க அந்த கேபிள் பர்பஸ்க்கோ இல்ல வந்து வயசானவங்க பாக்குறாங்களோ அந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கோ யூஸ் பண்ணிக்கலாம். இல்ல என் ரூம் வந்து சின்னதுதான், அதுல வந்து நான் யூடியூப் நெட்ஃபிளிக்ஸ் தான் யூஸ் பண்ண போறேன், எனக்கு அந்த மாதிரி வேணும்னாலும் தாராளமா நம்ம தமிழ்நாட்டுல இல்ல இந்தியாவே நம்ம ட்ரிபிள் ஆர் என்டர்பிரைசஸ்ல மட்டும்தான் 24 இன்ச்சஸ்ல ஸ்மார்ட் டிவி தரோம். ஸோ 24, ஆமா 24 இன்ச்சஸ்ல ஸ்மார்ட் டிவி, அதாவது 2 GB RAM, 16 GB storage, IPS பேனலோட நம்ம ட்ரிபிள் ஆர் என்டர்பிரைசஸ் 24 இன்ச் ஸ்மார்ட் நீங்க எடுத்துக்கலாம்.
24 இன்ச்சஸ்ல ஸ்மார்ட் டிவி,
சோ அதோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா வெறும் 5400 ரூபாயில இருந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். சோ அதுக்கு அடுத்தது வந்து நான் எனக்கு 32 வேணும் அப்படின்னா நம்ம தாராளமா நம்ம ட்ரிபிள் ஆர் என்டர்பிரைசஸ்ல வெறும் 6500ல இருந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
அது ஸ்மார்ட் டிவி தான்.
6500க்கு வந்து நான் ஸ்மார்ட் தான். சோ அதுலயே உங்களுக்கு வேரியேஷன்ஸ் பொறுத்து மாறும். சோ உங்களுக்கு 6500 சொல்றது வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஃப்ரேம் லெஸ்ல வந்துரும். நீங்க வந்து ஐபிஎஸ் பேனல்ல வந்துரும். சவுண்ட் எஃபெக்ட்லாம் வந்து பாத்தீங்கன்னா 32 வாட்ஸ் உங்களுக்கு கெப்பாசிட்டியோட வந்துரும். சோ உங்களுக்கு குவாலிட்டி வைஸ் நீங்க கொஞ்சம் கூட காம்ப்ரமைஸ் ஆக தேவையில்ல, செம ஒர்த்தா இருக்கும். இல்ல எனக்கு அதுலயே நான் ஸ்மார்ட் வேணும்னா தாராளமா 7800ல இருந்து எடுத்துக்கலாம்.
ஓகே,
சோ நான் சொல்ற டிவிக்கு எல்லாமே வாரண்டி இருக்கான்னு கேட்டீங்கன்னா தாராளமா வாரண்டி இருக்கு. சோ உங்களுக்கு 1 இயர் வாரண்டி வேணா நீங்க 1 இயர் வாரண்டி எடுத்துக்கலாம். இல்ல 2 இயர்ஸ் வாரண்டி வேணாலும் எடுத்துக்கலாம். உங்களுக்கு எப்படி வேணுமோ நீங்க எங்களுக்கு கால் பண்ணாலே போதும். அதை பத்தின வாரண்டியை பத்தின ஃபுல் டீடைல்ஸ் நான் உங்களுக்கு தாராளமா எக்ஸ்பிளைன் பண்ணிடுவோம். சோ இது வந்து 32 இன்ச் ஸ்மார்ட். எனக்கு 32 இன்ச் ஸ்மார்ட் வேணாயா, 32 இன்ச்ல எனக்கு கூகுள் டிவி கேட்பாங்க சில கஸ்டமர், அதுவும் நம்மள்ட்ட ஸ்டாக் இருக்கு. இல்ல வெப் ஓஎஸ் வேணுமா, வெப் ஓஎஸ் நம்மள்ட்ட ஸ்டாக் இருக்கு. இது இல்லாம அதர் பிராண்ட் நீங்க எது கேட்டாலுமே நம்ம எடுத்து கன்சல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். சோ 32 அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பாஸ் பண்ணுக்கா ஒரு நிமிஷம்.
ஸ்டார்ட்.
ஓகே, இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே 32 டிவியோட ரேட் மட்டும் தான் சொல்லியிருக்கேன்.
ஓகே,
ஆனா 32லே காம்போ நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அது என்ன காம்போன்னு பாத்தீங்கன்னா, ஆமாக்கா, அதாவது 32க்கு மட்டும் இல்லக்கா, நம்ம 24 இன்ச்சஸ்ல இருந்து காம்போ கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
காம்போ இருக்கு 32க்கு காம்போ இருக்கு. ஓகே,
24 இன்ச்சஸ்ல இருந்து காம்போ வேணாலும் எடுத்துக்கலாம். இல்ல இப்போ உங்க பேசிக்கா வேணா 32 சொல்றேன். 32 இன்ச் டிவி மட்டும் எடுத்தாலும் நம்மள்ட்ட 6800 ரூபாய் சொன்னேன் உங்களுக்கு. இல்ல எனக்கு 10,000க்கு நீங்க 32 இன்ச் டிவி எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க. 32 இன்ச் டிவி, ஒரு ஹோம் தியேட்டர், ஒரு ஸ்டெபிளைசர், ஒரு வால் மவுண்ட், ஒரு கலர் பிளாஸ்க், இது எல்லாமே சேர்த்து 9999 ரூபாய்க்கு நம்ம ட்ரிபிள் ஆர் என்டர்பிரைசஸ் எடுத்துக்கலாம்.
10,000 ரூபாய்க்குள்ளார நம்மளுக்கு இந்த ஆஃபர் முடிஞ்சிருதுங்க.
தாராளமா 10,000. அதாவது என் வீடு இருக்கு, என் வீட்டுக்கு ஒரு சவுண்ட் எஃபெக்டோட சேர்த்து நான் ஒரு ஹோம் தியேட்டரா வச்சு நான் ஒரு டிவி பார்க்கணும்னா நீங்க தாராளமா 9,999 ரூபாய்க்கு டிவி, ஒரு பிராண்டட் ஹோம் தியேட்டர், ஒரு ஸ்டெபிளைசர், ஒரு வால் மவுண்ட், ஒரு கலர் ஃபிளாஸ்க், இது எல்லாமே சேர்த்து 9,000க்கு நான் ஸ்மார்ட் டிவி எடுத்துக்கலாம். இதே நீங்க ஸ்மார்ட்டா போனீங்கன்னா ஒண்ணும் இல்லை, ஜஸ்ட் 11,000 ரூபாய். இது எல்லாமே சொன்னல 10,000க்கு, அதை 11,000க்கு எடுத்தா நீங்க அது எல்லாமே எடுத்துக்கலாம். இல்ல ஆமா, ஸ்மார்ட்டே வந்துடும் உங்களுக்கு.
இன்னொரு 1000 ரூபாய் சேர்த்து போட்டா போதும். ஓகே.
சோ இல்ல எனக்கு இந்த ஹோம் தியேட்டர் வேணாப்பா, எனக்கு ஹோம் அப்ளைன்ஸ், அதாவது வீட்டுல இருக்க பெண்களுக்கும் தேவைப்படுற மாதிரி ஆண்களுக்கும் தேவைப்படுற மாதிரினா 32ல 12,000க்கு ஒரு காம்போ கொடுத்துருக்கோம். அது என்ன காம்போ பாத்தீங்கன்னா டிவி, மிக்சி, ஒரு இண்டக்ஷன், ஒரு ஸ்டெபிளைசர், ஒரு வால் மவுண்ட். எனக்கு மிக்சி வேணும்னா நீங்க மிக்சி எடுத்துக்கலாம். இல்ல டபுள் பர்னர் கேஸ் எடுத்து வேணா நீங்க டபுள் பர்னர் கேஸ் எடுத்துக்கலாம்.
கேஸ் அடுப்பு எடுத்துக்கோங்க.
சோ இப்ப நான் சொல்ற வீடியோலாம் உங்களுக்கு மெமரி வச்சுக்க கஷ்டமா இருக்கும். அதனாலதான் நம்ம ட்ரிபிள் ஆர் என்டர்பிரைஸ்ல எப்பவும் இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் நாங்க ரெடி பண்ணி வச்சிருப்போம்.
ஓகே.
சோ என்னென்ன காம்போ தரோம், என்னென்ன இருக்கு அப்படின்ட்டு இது நீங்க நேர்ல தான் வந்து ஆமா, இப்ப நாங்க வந்து இந்த காம்போ எல்லாமே போட்டு அதோட பிரைஸ் போட்டு என்னென்ன பொருள் தரோன்றதை நாங்க மென்ஷனும் பண்ணிருப்போம்.
ஓ, இந்த பட்ஜெட்டுக்கு இந்த காம்போ நீங்க ஓகே.
பரவாயில்ல,
ஓகே, அதுக்கான காம்போஸ் இருக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஆமா மொத்தம் வந்து ஒரு 25 காம்போ பேசிக்கா எப்போதுமே நம்மள்ட்ட இருக்கும்.
ஸோ அதுவுமே கேட்லாக்க கையில கொடுத்துருவீங்க. ஓகேங்கண்ணா.
இதை வந்து நீங்க வந்துதான் பார்க்கணும்னு அவசியம் இல்லை. வாட்ஸ்அப்ல ஜஸ்ட் நீங்க ஹாய்னு எஸ்எம்எஸ் பண்ணாலே போதும். இல்ல எங்களுக்கு நீங்க ஒரு மெஸ் கால் கொடுத்தாலே போதும். இந்த டீட்டெயில் எல்லாமே உங்க வாட்ஸ்அப்ல நாங்க ஷேர் பண்ணிடுவோம்.
Okay.
A to Z நம்ம கஸ்டமர் சர்வீஸ் வந்து பாத்தீங்கன்னா 24/7. நான் அதோட நம்பர்ஸ் எல்லாமே கீழே கொடுக்குறேன். நீங்க இன்கேஸ் கால் பண்ணி நாங்க எடுக்கலன்னா அப்ப கடையில கஸ்டமர் இருந்திருப்பாங்க, அதனாலதான் எடுக்காம இருப்போம். சோ நீங்க ஒரு ஹாஃப் அன் அவர் கழிச்சு நீங்களே இன்னொரு நம்பருக்கு அடிச்சீங்கன்னா கண்டிப்பா நாங்க எடுத்து ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம்.
கண்டிப்பா ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. ஸோ கால் பண்ணி கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க.
ஓகே, நெக்ஸ்ட் வந்து 32 இன்ச்சஸ்க்கு அடுத்து பாத்தீங்கன்னா 40 இன்ச்சஸ்.
ஓகே,
40 இன்ச்சஸ் பாத்தீங்கன்னா நம்ம ட்ரிபிள் ஆர் என்டர்பிரைஸ்ல வெறும் 10,800 ரூபாய் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
அவ்வளோதானுங்களா?
ஆமா, வெறும் 10,800 ரூபாய்க்கு இப்ப பாக்குறீங்களா இந்த டிவி 40 inch frameless TV வெறும் 10,800 ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம்.
Okay
இதுல குவாலிட்டியை பொறுத்து மாறும். அதாவது ஒரு ஒரு டிவில வேரியேஷனா பாத்தீங்கன்னா ஒரு 3 மாடல் 4 மாடல் இருக்கும்.
okay
so அது என்ன மாடல்னு பாத்தீங்கன்னா ஜஸ்ட் அதுல எல்லாம் 1 GB RAM, 2 GB RAM, IPS, நான் IPS கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசமாகும். சோ அந்த வித்தியாசத்தை பொறுத்து டிவி ரேட்டு ஒரு 400 ரூபாய் 500 ரூபாய் மாறும்.
அவ்வளவு தான் மாறுது.
அவ்வளவுதான் மாறும், ரொம்பலாம் மாறாதுக்கா. அவ்வளவுதான் பேசிக்காவே மாறுறதுன்னா அது மட்டும்தான். சோ இந்த 40 இன்ச்சஸ்லாம் எடுத்து பாத்தீங்கன்னா நம்மள்ட்ட 10,800 ஆரம்பிச்சு வேரியேஷனை பொறுத்து கிட்டத்தட்ட ஒரு 12,000 12,500 வரைக்கும் தான் நம்மள்ட்ட டிவியே இருக்கு 40 இன்ச்சஸ்ல. சோ இதுக்கெல்லாம் வாரண்டி வேணாலும் அது நம்ம தாராளமா எடுத்துக்கலாம். இதுக்கு அடுத்தது நம்ம தமிழ்நாட்டுல எல்லா இடத்துலயும் நம்ம கொரியர் போட்டுருக்கோம். அதாவது கேரளாவுக்கும் சரி, ஹைதராபாத்துக்கும் சரி, எல்லா ஊருக்கும் நம்ம ட்ரிபிள் ஆர் வந்து அதிகமா மூவ் ஆகிட்டு இருக்கு இந்த 43 இன்ச்சஸ் பேசிக் ஆண்ட்ராய்டு தான்.
okay.
ஓ
சோ இது வந்து செம்ம மூவிங், பக்கா கிளாரிட்டியில இருக்கும், நல்ல மூவ்மெண்ட், ரேட்டும் அந்த அளவுக்கு கம்மியா இருக்கிறதுனால.
Fast moving collection. Okay. அது தெரிஞ்சுக்க.
அதான் இப்ப நீங்க ஒரு ஷோரூம் போய் வாங்கினா இது எவ்வளவுக்கு வாங்குவீங்க?
ஆனா ஒரு 45 ஐயாயிரம், 48,000 நாங்க வாங்கியிருக்கோம்.
அவ்வளவு தூரம் போகாதீங்க.
இல்லைன்னா இதே வந்து பிராண்ட்ல வந்து நம்ம வாங்குனது அந்த ரேட்டுக்கு தான் வாங்கியிருக்கோம்.
எவ்வளவுக்கு வாங்குனீங்க?
48,000.
48,000 ரூபா. சோ இதை நீங்க 48,000க்கு வாங்கியிருக்கீங்க. என்கிட்ட அது 48,000 ரூபா கொடுத்தீங்கன்னா நான் இதே இதுல வந்து 3 டிவி தருவேன்க்கா.
3 டிவியா?
3 டிவி தருவேன்க்கா.
செமண்ணா.
ஓகேவா? 3 டிவி தாராளமா எடுத்துக்கலாம்.
3 ரூமுக்கு வச்சிடலாம், 3 பெட்ரூம்.
3 ரூமுக்கு நீங்க வச்சிடலாம். இல்லாட்டி நீங்க 3 டிவி ஒரே இடத்துல வச்சு ஒரு ஒரு சீனு ஒரு ஒரு டிவில பாக்கலாம். அந்த மாதிரி பார்த்துட்டு போயிடலாம். அதாவது நம்ம ட்ரிபிள் ஆர் என்டர்பிரைசஸ்ல இந்த 43 இன்ச் பேசிக் ஆண்ட்ராய்டு, பேசிக் மீன்ஸ் உங்களுக்கு 4K supported இருக்கும். 2 GB RAM, 16 GB storage, IPS பேனலோட வந்துரும்.
ஓகே,
இந்த டிவி பாத்தீங்கன்னா நம்ம ட்ரிபிள் ஆர் என்டர்பிரைஸ்ல வெறும் 13,500ல இருந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
அவ்வளவுதானங்கண்ணா.
வெறும் 13,500 ரூபாய்க்கா.
நியூலி மேரிட் கப்புள்லாம் பாத்துட்டு இருக்கீங்க, இனி அடுத்த மாசம் தான் கல்யாணம், சீர்வரிசையில வாங்கணும்னா ஓடி வந்துருங்க நம்ம ட்ரிபிள் ஆருக்கு.
அதேதான் இப்ப நான் உங்களுக்கு போக போக இதை பத்தி நான் ஆஃபர்லாம் சொல்றேன்.
ஓகே,
13,500 ரூபாய்க்கு தரிய தம்பி, இது எப்படி குவாலிட்டி இருக்குமா அப்படின்னு நீங்க கேட்கலாம். நீங்க கேட்கறது எனக்கு நீங்க மனசுல நினைக்கிறது எனக்கு இங்க கேக்குது.
கண்டிப்பா.
சோ அதனாலே சொல்றேன், இந்த டிவிக்கு டெஃபினட்டா நீங்க நம்பி வாங்கலாம். 13,500 ரூபாய்க்கு 2 GB RAM, 16 GB storage, IPS பேனலோட வந்துரும். சவுண்ட் எஃபெக்ட் 36 வாட்ஸோட வந்துரும். உங்களுக்கு குவாலிட்டி கொஞ்சம் கூட காம்ப்ரமைஸ் ஆக தேவையில்ல, நல்லா போய்க்கிட்டு இருக்கு. நம்ம ட்ரிபிள் ஆர் என்டர்பிரைஸ்ல ஒரு நாளைக்கு மினிமம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 20 டிவி ஆச்சும் இந்த டிவி சேல் ஆகும் 4 பிரான்ச்ல நீங்க பார்க்கும்போது.
Super.
இல்ல எனக்கு 13,500 வேணாலும் இதே 43 கொஞ்சம் குவாலிட்டி வைஸ் கொஞ்சம் வேணும்னா அதே 4K, அதாவது 4K support, 4K அல்ட்ராக்கு போனீங்கன்னா 15,500 வரும். இல்ல எனக்கு இது வேணும், வாய்ஸ் ரிமோட் வேணும் அப்படின்னீங்கன்னா அந்த டிவி வந்து வித் வாரண்டியோட நம்ம 17,800 ரூபாய்க்கு எடுக்கலாம். ஒரிஜினல் கூகுள் டிவி, கூகுள் வாய்ஸோட வந்துடும். இல்ல தம்பி எனக்கு இதான் வேணும், இப்ப ஏதோ புதுசா சொல்லிட்டு இருக்காங்க வெப் ஓஎஸ்ன்னு சொன்னீங்கன்னா அந்த டிவி நம்ம எடுத்துக்கலாம். இதுதான் நீங்க பாக்குற வெப் ஓஎஸ்.
ஓ.
சோ இப்ப நீங்க பாக்குறீங்கன்னா இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் எல்ஜி ரிமோட்டோட வந்துரும்.
Okay, LG brand.
ம்.
ஆமா, எல்ஜி பிராண்ட் ரிமோட்டோட வந்துரும். எல்ஜி டிஸ்பிளே, எல்ஜி சாஃப்ட்வேரோட வந்துரும். Original IPS panel. Quality wise நீங்க கொஞ்சம் கூட ஒரு மைனூட் கூட நீங்க தேவையில்ல. ஒரு பிராண்ட் ஒரு 60,000க்கு அவங்க ஒரு பிராண்டட் டிவியோட நீங்க கம்பேர் பண்ணலாம் இந்த டிவியை.
Okay,
இந்த டிவில அலெக்சா சப்போர்ட் இருக்கு. அதாவது
அலெக்ஸாவும் இருக்கா?
ஹலோ,
ம்.
Hi there, lovely to meet you.
So நீங்க இந்த டிவியை Full and full voice கமெண்ட்ரியே பண்ணுங்க.
super.
டிவி ஆன் ஆகுது, ஆஃப் ஆகுது, யூடியூப்போ இல்ல எனக்கு இந்த பாட்டு, அதாவது உங்களுக்கு நான் இதே சொல்லி கொடுத்துறேங்க. இந்த பட்டன் இருக்கும், வாய்ஸ் பட்டன், இதை அமுத்திட்டு ஷெர்லாக் ஹோம்ஸ்.
ம்.
சோ நீங்க ஷெர்லாக் ஹோம்ஸ் சொன்னீங்கன்னா இல்ல வேற ஏதாவது ஒரு நேம் சொன்னீங்கன்னா அதை பார்த்தா ஃபுல் டீடைல்ஸ் எடுத்து கொடுக்கும்.
These are the results from Sherlock Holmes. Which one of these would you like to view?
ஓகேவா? So ஒரு நீங்க பிராண்டட் ஒரு 60,000 ரூபாய் மென்ஷன் பண்ணி எடுக்கிற டிவில இருக்க என்னென்ன செட்டப்ஸ், என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குமோ அது எல்லாமே நம்ம ட்ரிபிள் வெறும் 19,800 ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம்.
என்ன பிரைஸ் வருதுங்கண்ணா? அவ்வளவுதானா?
பரவாயில்லையே.
அண்ணா உண்மையாதான் சொல்றீங்களா?
இந்த அக்கா சத்தியமா சொல்றேன், என் பேரு விமல்ராஜ். 9566880005 என் நம்பரு.
ம்.
இந்த ரேட், அதான் நான் சொல்றேன், 43 வெப்வைஸ் வந்து 19,800 ரூபாய்க்கு சொல்றேன்.
ஓகேங்க.
சரிங்க.
இந்த நீங்க 4 பிரான்ச்ல போயிட்டு இந்த டிவி வந்து இந்த ரேட்டுக்கு சொன்னாங்க தரலன்னு சொன்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க, நான் என்னன்னு நான் பேசிக்கிறேன்.
ஓகே. இந்த ரேட்டுக்கு டிவி மட்டுமா இல்ல ஆஃபர் இருக்கா?
தரமாட்டேன்னு சொல்ல மாட்டாங்க. இந்த ரேட்டுக்கு டிவி மட்டும் இல்ல, உங்களுக்கு காம்போ வேணும், காம்போ நான் தரேங்க. இல்ல அக்கா, அதாவது இப்ப நான் ஒரு செட்டப் வச்சிருக்கேன், இதுதான் காம்போ அப்படின்னா
Okay
ம் ம்.
இது கிடையாது, இது மட்டும்தான் இருக்குன்னா காம்போ கிடையாது.
okay
இல்ல இந்த பொருளை எனக்கு வேணாம் தம்பி, நான் ஒரு பொருள் எடுத்து தரேன்.
okay
ஆ
okay
அதாவது எனக்கு வந்து என் வீட்டுல மிக்சி இருக்கு, எனக்கு ஹோம் தியேட்டர் வேணும்,
ஆ.
okay.
சரி.
ஓகேவா?
ஆ.
சோ அதனால ஹோம் தியேட்டர்லாம் வச்சு நானே உனக்கு ஒரு காம்போ எடுத்து தரேன், நீ எனக்கு அந்த காம்போவா செட் பண்ணி தரியா? தாராளமா பண்ணி தருவேன். இந்த எல்லா பொருளும் தாராளமா பண்ணிக்கலாம்க்கா.
ஓ, இந்த ஆப்ஷன் இருக்கா?
காம்போ வந்து நான் செட் பண்றது இல்ல, காம்போ உங்க கையில தரேன். உங்களுக்கு தேவையான நீங்களே செட் பண்ணிக்கோங்க. ஆமா
உங்கள் சாய்ஸ்.
தேவையே எடுத்துக்கலாம்.
ஆமா, உங்களுக்கு தேவையான எடுத்துக்கலாம்.
காம்போவே உங்க கையில கொடுத்துட்றாங்க, அப்புறம் என்னங்க?
சோ எல்லாத்தையும் டோட்டல் பண்ணி பார்க்கும்போது ஒரு இப்ப இந்த டிவி ஒரு சவுண்ட் பார் எல்லாம் எடுத்து ஒரு 28,000 ரூபாய் வருது. அதுல வந்து நான் 3,000 ரூபாய் லெஸ் பண்ணிடுவேன்.
ஓ
மினிமம் ஒரு அதான் ஒரு 3,000 ரூபாய் லெஸ் பண்ணி நீங்க 25,000க்கு இப்ப நீங்க சொல்ற இந்த வெப்வாய்ஸ் டிவி, ஒரு சவுண்ட் பார், ஒரு ஸ்டெபிளைசர், ஒரு வால்மூட் எல்லாமே சேர்த்து நீங்க 25,000க்கு தாராளமா எடுத்துக்கலாம்.
ஓகே.
சோ பெஸ்டா போய்கிட்டு இருக்க காம்போ 43. சோ மக்களே மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ஆஃபர் லிமிடெட் மட்டும் நினைச்சாங்க, 365 நாள் போய்கிட்டு இருக்கு. சோ இந்த நம்பரை நீங்க கால் பண்ணி இந்த நம்பருக்கு நீங்க ஆஃபர் கேட்டீங்கன்னா இதை பத்தி நாங்க டீடைல் சொல்லுவோம். அது இல்லாம நம்மள்ட்ட பஜாஜ் இஎம்ஐ இருக்கு, கிரெடிட் கார்டு இஎம்ஐ இருக்கு, கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷனும் போய்கிட்டு இருக்கு.
Cash on
cash on delivery ஆப்ஷனுமே இருக்கு நம்மள்ட்ட. தமிழ்நாட்டு, ஆமா ஆமா, நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள நம்ம கேஷ் ஆன் டெலிவரி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
யாருமே தராத ஆப்ஷன் கொடுக்குறீங்க. ஓகே.
தமிழ்நாட்டுக்கு வெளியே போனீங்கன்னா அது கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் வராம நார்மல் பெய்டுல தான் பண்ணிட்டு இருக்கோம். சோ 43 நாள் நல்லா போய்கிட்டு இருக்கு. இதுக்கான காம்போவும் நிறைய சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதாவது இதுல வந்து நான் பேசிக்கா ஒரு புள்ளியான ஒரு காம்போ சொல்லிடுறேன். இப்ப நீங்க பாத்தீங்கன்னா 13,500 ரூபாய் சொன்ன டிவி, இந்த
ஆமா.
ம் ம் ம்
டிவியோட TV, home theatre, stabiliser, wall mount with வந்து ஒரு கலர் ஃபிளாஸ்க், இது எல்லாமே சேர்த்து வெறும் 16,500 ரூபாய்க்கு கொடுத்துக்கலாம்.
ம். பரவாயில்லையே.
தாராளமா வாங்கிக்கலாம். இதே உங்க சேனல் வந்து பார்த்து வரவங்களுக்கு வெறும் 15,999 ரூபாய்க்கு TV, home theatre, stabiliser, wall mount.
அதுக்குமே கம்மியா?
சமண்ணா.
ஆமா, உங்களுக்காக TV, home theatre, stabiliser, wall mount எல்லாம் சேர்த்து வெறும்
அப்ப நாங்க எங்க சேனல் பார்த்துட்டு வந்தா 1000 ரூபாய் லெஸ் பண்றீங்க.
1000 ரூபாய், 15,999 ரூபாய்க்கு இந்த இது எல்லாமே எடுத்துக்கலாம்.
இந்த அரிய வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க மக்களே.
இல்ல இது
உடனே புக்கிங் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க.
சோ இதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா 50 இன்ச்சஸ். அதாவது மக்களே, இப்ப நான் மாட்டிருக்கிறது எல்லாமே பேசிக்கான சைஸ்ல மட்டும்தான்.
ம்.
சோ ஒரு ஒரு டிவிலயுமே நம்மள்ட்ட கிட்டத்தட்ட ஒரு 4 வேரியேஷன்ஸ் இருக்கும். சோ எல்லாத்துக்கான பிரைஸ் லிஸ்ட்டும் நாங்க தனியாவே வச்சிருப்போம்.
ம் ம்.
ஒரு ஒரு டிவிலுமே மொத்தம் ஒரு 4-5 வேரியேஷன்ஸ் இருக்கும் எப்போதுமே.
ஓகே
ஓகே.
சோ இதுல வந்து பாத்துட்டீங்கன்னா நான் இப்போ பாக்குறது வந்து 50 இன்ச்சு பேசிக் டிவி.
ம்
இது வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் ரேட்டு 19,800 இருந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஓகே.
50 இன்ச்சு இப்ப நீங்க பாக்குறீங்களா இந்த டிவி, இந்த டிவி வந்து நீங்க 19,800 ரூபாய்க்கு தாராளமா எடுத்துக்கலாம்.
ம் ம் ம்.
சோ ஒரு 50 இன்ச்சு டிவி வந்து தமிழ்நாட்டுல இல்ல இந்தியாவில யாருமே தர மாட்டாங்க 19,800 ரூபாய்க்கு. நம்ம ட்ரிபிள் ஆர் என்டர்பிரைஸ்ல கொடுத்துக்கிடுவோம், நீங்க வாங்கிக்கலாம். இல்ல எனக்கு இதுலயே வந்து வாய்ஸ் ரிமோட் வேணும், இல்ல இதுலயே வந்து இப்ப சொன்ன மாதிரி எனக்கு வெப் டிவி வேணும்டா அப்படின்னா தாராளமா அதுவும் நம்மள்ட்ட ஸ்டாக் எப்போதும் அவைலபிள் இருக்கும். நீங்க கால் பண்ணீங்கன்னா அது கிட்டத்தட்ட ஒரு 2000 3000 மாறும். அதாவது இது வந்து 19,800, வெப் வாய்ஸா பண்ணீங்கன்னா 24,000 ரூபாய் வரும். 24,800 ரூபாய் வரும். அந்த ரேட்டுக்கு நீங்க தாராளமா வெப் வாய்ஸ் எடுத்துக்கலாம். சோ இதுக்கு அடுத்தது வந்து பாக்குறது பாத்தீங்கன்னா 55 inch, 55 inch ultra 4K Android TV.
ம்.
அதாவது நம்ம ட்ரிபிள் ஆர் என்டர்பிரைசஸ்ல இந்த டிவிய வெறும் 27,500 வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். 55 இன்ச்சு அல்ட்ரா 4K Android வந்து 27,500க்கு எடுத்துக்கலாம். இல்ல இதுலயே வந்து பாத்தீங்கன்னா வெப் வாய்ஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா யாருமே தராத ரேட்டு வெறும் 31,800 ரூபாய்க்கு 55 inch ultra 4K web OS.
Okay
ஓ.
Okay, so நீங்க அதை எடுத்துக்கலாம். இதுலயே நம்ம எக்கச்சக்க காம்போ கொடுத்துக்கிட்டு இருக்கோம், எக்கச்சக்க ஆஃபர்ஸ் போய்கிட்டு இருக்கு.
ஓகே.
சோ அந்த ஆஃபர்லாம் நீங்க மிஸ் பண்ணாம எடுத்துக்கலாம். சோ இது இல்லாம பாத்தீங்கன்னா நம்மள்ட்ட fridge, washing machine, air cooler, air conditioners, A to Z எல்லாமே நம்மள்ட்ட அவைலபிள் இருக்கு.
ஓ, டிவி மட்டும் இல்ல, எல்லாமே சேல்ஸ் பண்றீங்க.
அதான் டிவி மட்டும் இல்ல, நீங்க இப்ப நான் இங்க பாக்குறது ஜஸ்ட் ஒரு ஷோ தான்.
ஓகே
இது எங்களுக்குன்னு தனியா ஒரு குடோன் இருக்கு.
ஓகே.
ஓகே,
சோ நீங்க எனக்கு கால் பண்ணீங்கன்னா நான் எங்கள்கிட்ட இருக்க ஃப்ரிட்ஜோட டீடைல்ஸ், வாஷிங் மிஷின், ஏசியோட டீடைல் எல்லாமே சொல்லுவேன்.
எல்லாமே வந்துரும். ம்.
நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளும் எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ்.
A to Z. அதாவது நீங்க கட்லு, பீரோ, மெத்தை கேட்டாலுமே நம்மள்ட்ட இருக்குக்கா.
ஓகே.
அதுக்கு தனியா அதுவும் நம்மள்ட்ட இருக்கு. கட்லு, பீரோ, மெத்தை, சோஃபா செட்டு, நீங்க ஊஞ்சல் முதற்கொண்டு கேட்டாலுமே இல்ல கஸ்டமைஸா பண்ணி தர சொன்னாலுமே நம்மளுக்கு தனியா நம்மளோட யூனிட்ல வச்சு
ஓகே. ஆனா எப்படிங்கண்ணா, இப்ப நம்ம 4 பிரான்ச்லயுமே அந்த எல்லாமே இருக்கா?
சேம்கா. இப்ப நான் சொல்றேன் இந்த ரேட் இருக்கு. இப்ப நீங்க 4 பிரான்ச்ல எல்லாமே வெளியூர்ல, இப்ப நீங்க திருவண்ணாமலை ராணிப்பேட்டை சைடு வந்தா நிறைய கஸ்டமர் கால் பண்ணுவாங்க நமக்கு.
ஓகே
ம் ம் ம்.
ராணிப்பேட்டை, சூலூர்ல இருந்துலாம். சோ அவங்களுக்குலாம் வந்து ஓசூர்ல இருந்துலாம் கால் பண்ணுவாங்க. அவங்களுக்குலாம் வந்து டெலிவரின்றது நம்ம பே பண்ணாலும் இல்லை கேஷ் ஆன் டெலிவரின்ற மாதிரி தான் போட்டு போய்கிட்டு தான் இருக்கு.
ஓகே
சோ இப்ப நீங்க பாக்குறீங்களா, இப்ப இது வந்து ஒரு ஆம்ஸ்டர்ன்ற ஒரு பிராண்டட் ஏசி. இப்ப நீங்க பாக்குறது இது வந்து ஒரு 1.5 டன்,
ஓ,
ஓகேண்ணா.
1.5 டன் 2025 மாடல். இப்ப நீங்க இதை போய் ஒரு ஷோரூம்ல நீங்க வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, மினிமம் வந்து ஒரு 21.5 டன் ஏசி 2025 மாடல் மினிமமா ஒரு 35 40,000 சொல்லுவாங்க ஒரு ஷோரூம்ல போய் வாங்கினா.
சரி. ஆ. ஓகே. ஆ ஆ.
ஆனா நம்ம ட்ரிபிள் ஆமா, இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம ட்ரிபிள் ஆர் என்டர்பிரைஸ்ல வெறும் 28,500க்கு எடுத்துக்கலாம்.
நீங்க சொல்றதோடவே எக்ஸ்ட்ரா தான் சொல்லுவாங்க.
பரவாயில்ல பரவாயில்ல.
ஆமா, உங்களுக்கு வந்து ஒரு பியூர் ஷோரூம் வாரண்டியோட வந்துடும். அவுட்டோருக்கு 10 வருஷம், இன்டோருக்கு 5 வருஷம். அது மட்டும் இல்லாம நம்மள்ட்ட வந்து பாத்தீங்கன்னா எல்ஜி, வோல்டாஸ், வேர்ல்பூல், டைக்கின் எல்லா விதமான ஏசி நம்மள்ட்ட ஸ்டாக் அவைலபிள் இருக்கு. இது மட்டும் இல்லாம இப்ப நீங்க பாக்குறீங்களா, இதெல்லாம் வந்து ஏர் கூலர்ஸ். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஷோரூம் ரேட் வந்து 10,000 12,000 ரூபாய் வரும்.
ஓகே,
நம்ம ட்ரிபிள் ஆர் என்டர்பிரைஸ்ல வெறும் 6,500 ரூபாய்க்கு தரோம்.
அவ்வளவுதான்.
பரவாயில்ல.
6,500 ரூபாய்க்கு 55 லிட்டர், இதுல 65 லிட்டர் எல்லாம் இருக்கு.
Window pillar.
ஆமா, இது எல்லாமே நம்மள்ட்ட இருக்கு. சோ இது மட்டும் இல்லாம காம்போஸ் எல்லாம் எக்கச்சக்கமா இருக்கு. நான் எல்லா இடத்துலயும் சொல்லாம ஜஸ்ட் ஒரு 2-3 காம்போ மட்டும் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி காட்டுறேன்.
Okay okay.
Okay, சோ மக்களே, இது வரைக்கும் நான் டிவியோட இண்டிவிஜுவல் ரேட் பத்தி நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். இப்போ நான் சொல்றது வந்து பாத்தீங்கன்னா டிவியோட காம்போ, அதாவது 24 inches நான் ஸ்மார்ட் டிவி எடுத்தீங்கன்னா இந்த ரேட் நான் வீடியோல சொல்லியிருப்போம். ஆனா இப்போ 24க்கு காம்போ சொல்ல போறேன். அது என்ன காம்போன்னு பாத்தீங்கன்னா 24 inches நான் ஸ்மார்ட் டிவி, ஒரு பிராண்டட் மிக்சி, ஒரு பிராண்டட் 5.1 ஹோம் தியேட்டர், இது கூட பாத்தீங்கன்னா டிவிக்கான ஒரு ஸ்டெபிளைசர், செவுத்துல மாற்ற ஸ்டாண்டு, இது எல்லாமே சேர்த்து நம்ம ட்ரிபிள் ஆர் என்டர்பிரைஸ்ல வெறும் 9,999 ரூபாய்க்கு இந்த எல்லா பொருளும் நீங்க சேர்த்து எடுத்துக்கலாம். இல்ல எனக்கு 24 வேணாம், எனக்கு 32 ஏதாவது கொஞ்சம் ஸ்மார்ட்ல வச்சு ஒரு காம்போ சொல்லுங்கன்னா இந்த காம்போ. சோ உங்களுக்கு நான் வீடியோலயே சொல்லியிருப்பேன் 9,999 ரூபாய்க்கு 32 இன்ச்சு நான் ஸ்மார்ட் காம்போ ஒண்ணு. ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா இந்த சம்மருக்காக நம்ம ட்ரிபிள் ஆர் enterprises உங்களுக்காக ஸ்பெஷலா ஒண்ணு கொடுக்க போகுது. அது என்னன்னு பாத்து, ஆமாக்கா, இது வந்து பாத்தீங்கன்னா 32 இன்ச்சு ஸ்மார்ட் ஆண்ட்ராய்டு டிவி இது வந்து பாத்தீங்கன்னா 1 இயர் வாரண்டியோட வந்துரும்.
அப்படியாண்ணா?
வித் செவுத்துல மாற்ற ஸ்டாண்டு இதுலயே காம்ப்ளிமெண்டா வந்துரும்.
ஓகே.
இது எல்லாமே சேர்த்து பாத்தீங்கன்னா டிவி வாரண்டி, ஒரு பிராண்டட் சவுண்ட் பார் ஒண்ணு, இது கூடவே பாத்துக்கிட்டீங்கன்னா ஒரு ஏர் கூலர் ஒண்ணு, ஒரு ஸ்டெபிளைசர் ஒண்ணு, இது எல்லாமே சேர்த்து நம்ம ட்ரிபிள் ஆர் என்டர்பிரைஸ்ல 15,000க்கு நம்ம கொடுக்க போறோம். அதாவது நல்லா பாத்துக்க, ஆமாக்கா ஆமாக்கா, டிவி வித் வாரண்டியோட ஒரு சவுண்ட் பாரு, ஒரு air cooler, tower fan, stabiliser, wall mount, இது எல்லாமே சேர்த்து நம்ம 15,000க்கு தாராளமா எடுத்துக்கலாம்.
15 இவ்வளோ பொருளுங்க. ஓகே.
இதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா சோ இப்ப நம்ம 32 ஸ்மார்ட்டுக்கு அடுத்த ஒரு காம்போ பார்க்க போறோம். அது என்ன காம்போ பாத்தீங்கன்னா 43 இன்ச் காம்போ. இதுல வந்து பாத்தீங்கன்னா 43 இன்ச்சஸ் ஒரு ஸ்மார்ட் டிவி, ஒரு பிராண்டட் ஏர் கூலரு, இது கூட பாத்தீங்கன்னா ஒரு பிராண்டட் ஹோம் தியேட்டரு, இது மட்டும் இல்லாம ஸ்டெபிளைசர், வால் மவுண்ட், இது எல்லாமே சேர்த்து நம்ம ட்ரிபிள் ஆர் என்டர்பிரைஸ்ல வெறும் 21,000க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். சோ இந்த சம்மரை உங்க வீட்டை நீங்க நல்லா குளு குளுன்னு வாழணும்னா இந்த மாதிரி ஏர் கூலர் எடுத்துக்கோங்க. சம்மர் முடிஞ்சதுக்கு அப்புறமும் உங்க வீட்டுல நீங்க சந்தோஷமா டிவி பார்க்கணும், இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. சோ உங்களோட வீட்டை நீங்க ஹோம் தியேட்டர் வச்சு நீங்க தியேட்டரா மாத்தனா இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. சோ உங்க வீட்டை நீங்க சேஃப்டியா வச்சுக்கணும், இந்த ஸ்டெபிளைசர் வந்து எடுத்துக்கோங்க. சோ இது எல்லாமே சொல்லுங்கக்கா.
அண்ணா எனக்கு ஒரு சந்தேகம், பின்னாடி எல்லாம் இருக்கிறதெல்லாம் என்னன்னா
அக்கா, இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இண்டிவிஜுவலாவும் நம்ம சேல் பண்ணிட்டு இருக்கோம். இதுல வந்து என்னென்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஒரு பிளாஸ்க்கு, ஹீட்ரு, ஜூசரு, அதாவது இந்த மாதிரி ஜூசர்ஸ் எல்லாமே வந்துடும் இதுல. இது
ஓ சூப்பர்ண்ணா. இதெல்லாம் நம்ம செப்பரேட்டா வாங்கிக்கலாம் இல்லைங்களா?
செப்பரேட்டா வேணாலும் வாங்கிக்கலாம்.
காம்போல வேணா வாங்கிக்கலாம்.
நாங்க காம்போ குடுக்கறதா வச்சிருக்கோம்.
ஓ செம்ம.
ஒரு பழத்தை போட்டு அப்படியே அடிச்சா அப்படியே குடிக்கலாம்.
ஸோ இது வந்து ஆமா, இப்ப நீங்க ஏதாவது ஒர்க்கிங் போறீங்க, இல்ல வந்து பாத்துட்டீங்கன்னா நான் வந்து ஒரு ஜிம்முக்கு போறீங்க, அங்க போய் அடிஷனலா எனக்கு ஒரு ஷேக் ரெடி பண்ணணும்னா நீங்க இந்த மாதிரி எடுத்துட்டு போய்க்கலாம். ஜஸ்ட் உள்ள பழத்தை போட்டுவிட்டு இதை ரெண்டு கிளிக் பண்ணீங்கன்னா போதும்,
ஓ செம்மைங்க.
உள்ள ரோல் ஆகுதா, பிளெண்ட் ஆயிடும்.
பிளெண்ட் ஆயிட்டு இருக்கு.
ஜஸ்ட் நீங்க மூடியை போட்டு பிளெண்ட் ஆனதுக்கு அப்புறம் இதை ஆஃப் பண்ணிட்டு இதை குடிச்சாலே போதும்.
அப்படியே
சூப்பர். ஒரு ஆப்ல போட்டு எடுத்துட்டு போயிருக்கீங்க.
ஜஸ்ட் அவ்வளவுதான்.
உங்க வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு சுவிட்ச் ஆன் பண்ணிக்கிங்க, பிளெண்ட் ஆயிரும், அப்படியே குடிச்சுக்குங்க.
குடிச்சுக்கலாம், அவ்வளவுதான். இது எல்லாமே இது இல்ல எனக்கு இந்த ப்ராடக்ட் மட்டும் தனியா வேணா நம்ம ட்ரிபிள் ஆர் என்டர்பிரைஸ்ல வெறும் 600 ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இல்ல இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா இப்ப ஒரு கிஃப்டோட ஒரு காம்போ ரெடி பண்ணி கொடுக்கறதுக்காக தான் வச்சிருக்கோம். ஸோ இது மட்டும் இல்லாம ஃபேனு, இந்த அடுப்பு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணல. ஸோ இந்த மாதிரி அடுப்பு, பிராண்டட் மிக்ஸி.
ஓ, அடுப்பெல்லாம் இருக்கா?
ஆமா, இதெல்லாம் காம்போல வரும். 12,032 காம்போ இருக்கும்போது வரும்.
சரிம்மா.
பின்னாடி அது என்ன காஃபி
இதுவும் அதே தான், சேம் ஜூசர் தான். இப்ப நீங்க அது ஒண்ணு ஒரு ஒரு வேரியேஷன்ஸ்ல இருக்கும்.
நீ குடுக்குற கிஃப்ட்டும் கூட பிராண்டு, அது டிஃப்ரெண்டா இருக்கு.
ஆமாக்கா, கொஞ்சம் குவாலிட்டியா இருக்கும். இந்த மாதிரி மிக்சரோட வந்துடும். இது வந்து மூடி போட்டாதான் இதாகும். இந்த மாதிரி வந்துடும்.
இது ஒரு டைப் ஆஃப் ஜூஸ்.
இது ஒரு ஜூசர் தான். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி ஜூசர் வேணாம், எனக்கு இன்னும் வேற மாதிரி கொஞ்சம் பேட்டர்ன் சில்வர்ல கொடுங்க, இந்த மாதிரி எடுத்துடலாம். இது ஹேண்ட் மிக்சர் மாதிரி இருக்கும். வீட்டுல ஒரு 2 பேர் இருந்தீங்கன்னா இந்த மிக்சியே போதும், அந்த மாதிரி இருக்கும்.
சட்னி அரைச்சிக்கலாமா அதுல?
ஆமாக்கா.
சட்னி அரைச்சிக்கலாம்.
ஸோ இதெல்லாம் காம்பேக்டா இருக்கும்.
காஃபி பொடி இருந்தா அரைச்சிக்கலாம்.
உங்களுக்கு
காஃபி பொடியில இருந்து எலக்ட்ரிக் கிரைண்டர் இல்லைங்களா?
ஜஸ்ட் ஒரு சிம்பிளா இருக்கும்க்கா. அதாவது ஒரு நம்மள்ட்ட மிக்சியே வந்து 1500 ரூபாய்க்கு தான் தரோம். அது வேற விஷயம். எனக்கு மிக்சிலாம் வேணாம் தம்பி, வீட்டுல ஒரு ஆள் தான் இருக்கேன், ஒரு ஆளுக்கு நான் தனியா அரைக்கணும்னா நீங்க இந்த மாதிரி சின்ன பொருளா எடுத்துக்கலாம்.
நல்லா நல்லா கேரண்டியா இருக்கு.
இது எல்லாமே வாரண்டியோட தான், எல்லாமே ஷோரூம் வாரண்டியோட வந்துடும். இல்ல அப்படின்னு ஆமா, இது இல்லாம பாத்தீங்கன்னா நம்மள்ட்ட இந்த மாதிரி குக்கர்ஸ் எல்லாமே காம்போ கொடுக்கறது தான் வச்சிருக்கோம்.
டிஃப்ரெண்டா வச்சிருக்கீங்க எல்லாமே.
இது இல்லாம பிராண்டட் ஹோம் தியேட்டர்ஸ் எல்லாமே இருக்கும். இப்ப நீங்க பின்னாடி பாக்குறீங்களா, இது எல்லாமே ஹோம் தியேட்டர்ஸ் தான்.
இதெல்லாமே ஓகேங்க.
ஆமா, சோ இது எல்லாமே போய்கிட்டு இருக்கு. சோ நிறைய ஆஃபர்ஸ் இருக்கு. இப்ப நான் இங்க வச்சிருக்கிறது எல்லாமே எல்லாத்துக்குமே சும்மா சாம்பிளா வைக்கிறதுக்காக மட்டும்தான். இது எல்லாமே சாம்பிள் தான் எல்லாத்துக்குமே. ஆமா, எல்லாமே மினிமம் பாத்தீங்கன்னா நம்மள்ட்ட ஒரு 200 பீஸ் எப்பவுமே ஹோல்டுல தான் இருக்கும். ஏன்னா டெய்லியும் காம்போ போகுது, டெய்லியும் 4 பிரான்ச்சஸ் அனுப்புறதுனால எப்படியும் மினிமம் ஒரு எல்லா பீஸ்லயும் குறைஞ்சது ஒரு 200 பீஸா நம்மள்ட்ட ஹோல்டு இருந்துகிட்டே இருக்கும்.
Super.
So இது மட்டும் இல்லாம நம்மள்ட்ட 65 இன்ச்சஸ் இருக்கு, 75 இருக்கு, 86 இருக்கு, 98 இருக்கு. எல்லாமே நம்மள்ட்ட ஸ்டாக் எனி டைம் அவைலபிள் இருக்கும்.
Okay,
in case எனக்கு வந்து ஒரு கஸ்டமைசிங்கா நீங்க ஒரு டிவி கேட்கறீங்க, அதாவது 98 இன்ச்சஸ் எனக்கு ரெடி பண்ணி கொடுங்க அப்படின்னீங்கனாலும் ஜஸ்ட் 2 டேஸ்ல உங்க அட்ரஸ்ல நாங்க டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். ஸோ அந்த அளவுக்கு காம்பேக்டாவும் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது இல்லாம நம்மள்ட்ட கேஷ் ஆன் டெலிவரி இருக்கு, பஜாஜ் இஎம்ஐ இருக்கு, கிரெடிட் கார்டு இஎம்ஐ இருக்கு. ஸோ நீங்க இந்த நம்பருக்கு கால் பண்ணீங்கனாலே போதும், நீங்க வேற எந்த இதுவும் பண்ண தேவையில்ல. கால் பண்ணீங்கனாலே போதும், உங்களுக்கான என்னென்ன காம்போ இருக்குன்றதை அனுப்பிடுவோம். அந்த காம்போட டீட்டெயிலு, அந்த காம்போ வீடியோ கால்ல வந்து எப்படிலாம் பொருள் ஒர்க் ஆகுன்றதெல்லாம் உங்களுக்கு A to Z சொல்லிடுவோம். ஸோ நீங்க ஒர்த்தா வேற எங்கேயோ போய் பணத்தை கொடுத்து ஏமாந்துடாதீங்க. நீங்க 1க்கு 4 இடம் விசாரிங்க, எந்த இடத்துல உங்களுக்கு எது கன்வீனியனா தராங்களோ அங்க நீங்க போய் வாங்கிக்கோங்க தாராளமா. சோ மக்களே, இந்த சம்மரை நீங்க ஹாப்பியா கொண்டாடுங்க. நம்ம ட்ரிபிள் ஆர் எப்போதும் உங்களுக்கு சப்போர்ட்டா பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. Thank you.
thank you friends, thank you for வாட்சிங். பாய்.